காவிரியில் நீர்வரத்து அதிகரித்திருப்பதால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தைந்து அடியை தாண்டியுள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து எழுபத்தைந்தாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அணைக்கு தற்போது நாற்பதாயிரத்து பதினெட்டு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. நீர்வரத்து அதிகரிப்பால் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தாறு அடியாக உயர்ந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் அடைமழையால் கோவை குற்றால அருவியில் காட்டாற்று வெள்ளம் கரை புரள்கிறது. இதேபோல் சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக பெய்து வரும் மழையால் நொய்யல் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சித்திரை சாவடி அணைக்கு தண்ணீர் சீறி பாய்ந்து வருவதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து கைபேசியில் படம் பிடித்து செல்கின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் மழை இன்னும் ஓயாத நிலையில் அங்குள்ள குந்தா, அவலாஞ்சி உள்ளிட்ட அணைகள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளன. பில்லூர் அணையிலிருந்து நான்காவது நாளாக பவானி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையை அடுத்துள்ள அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தொன்னூறு அடி உயரம் கொண்ட அமராவதி அணையில் தற்போது எண்பத்தி ஏழு அடிக்கு தண்ணீர் உள்ளதால் முதன்மை மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. கோவை மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களில் ஒன்றாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி இரண்டு அடியாக உள்ள நிலையிலேயே கேரள பொதுப்பணித்துறையினர் ஆயிரம் கன அடி நீரை வெளியேற்றி இருப்பதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் சுரங்கனாறு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மலை உச்சியிலிருந்து தண்ணீர் கொட்டும் அழகையும் மலை முகடுகளில் தவழ்ந்து செல்லும் மேக கூட்டங்களையும் குமுளி வழியாக செல்லும் பயணிகள் கண்டுகளித்து செல்கின்றனர்.